ஆயிரம் மழை தூடி கூட்டுகிறாய் இது நெஞ்சம் இணைந்து பேசிட ஊழைகள் பாசைகள் எதுவும் தேவையில்லை சிறு புள்ளில் உறங்கும் பணியில் தேரையும் மழையின் அழகோ தாங்கவில்லை உந்தன் கைகள் அது போதவில்லை இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி ஆனந்த யாழே நெஞ்சில் வண்ணம் தேடுகிறாய் அன்பிலும் கூடையே மீட்டுகிறாயில் ஆயிரம் மழை தோழி கூட்டுகிறாய் தூரத்து மரங்களை பாக்குதடி தேவதை இவளா கேக்குதடி தண்ணீரை மறந்தா பூக்குதடி காற்றினில் நில்வாசம் தூக்குதடி அடி கோவில் எதற்கு தெய்வங்கள் எதற்கு உனது புன்னகை போதமாடி இந்த மண்ணில் இது போல் யாரு ஆனந்த யாழை அடி நெஞ்சில் வண்ணம் திட்டுகிறாய் உன்முகம் பார்த்தால் தோணுதடி வானத்து நிலவு சின்னதடி மேகத்தில் மறைந்தே பார்க்குதடி உன்னிடம் வெளிச்சம் கேட்குதடி அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் பொழுவில்லை என்று தோன்றுதடி ஆனந்த யாழை மிட்டுகிறாய் அடி நின்றில் வண்ணம் தீட்டுகிறாய் ஆனந்த யாழை அடி நின்று வண்ணம் தீத்துகிறாய்